வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, பீட்ரூட் கறி தான். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி நல்லா காய்ச்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமா இந்த கடுகு உளுத்தம் பருப்பு போடுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு வடிக்கிற டைமில் வந்து வடிக்கட்டும். கருவேப்பிலை அது கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பாருங்கள் வடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போடுவோம். பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் நாலாக கீறி போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டை வந்து நல்லா தோல் சீவிட்டு இந்த கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி க்யூப்ஸ் க்யூப்ஸ் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணுங்கள். துருவி நம்ம பொரியல் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கூட்டு மாதிரி பண்ணி பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடெலாம் போட்டு சாப்பிடும்போது. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது அரை கிலோ பீட்ரூட்டு தான் பார்த்திங்களா. இப்போது வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுனதுக்கப்புறமா தான் பீட்ரூட் போடுவோம். வெங்காயம் கலர் மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்க பீட்ரூட்டு இதில் போடுவோம். நான் ஃபுல்லாக போட்டுட்டு கா நல்லா இதை வந்து நல்லா பிரட்டி விடணும். ஒரு கொஞ்ச நேரம் இது வந்து எண்ணெயில் வதங்கட்டும். பார்த்திங்களா, கொஞ்சம் வதங்கி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போடுவோம். ஸோ இந்த பீட்ரூட் வந்து அவியிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி விடுங்க. ஏண்டா பீட்ரூட் வந்து நல்லா அவியட்டும்.
தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு மூடி விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா அவிஞ்சு நம்ம விட்ட தண்ணியெல்லாம் இந்த மாதிரி வற்றி இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்களா நல்லா வற்றிடுச்சு பாருங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இந்த மாதிரி டைமில் நல்லா ஒரு தேங்காய் எடுத்து நல்லா கட் கட்டியான பால் தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா பால் எடுத்து இதோட அப்படியே கொதிக்க விட்டு ஒரு கொதி வந்தால் போதும். இந்த பீட்ரூட் கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணுங்கள். உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தாட்டிக்கு போட்டுக்கோங்க. போதுமண்டா ஓகே. ஒரு கொதி வருது பாருங்கள். தேங்காய் பால் விட்டோன்னே இந்த கொதி வருது பாருங்கள். இதை இப்படியே மூடி விடுங்க. ஓப்பன் பண்ணி விடுவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு சூப்பரான பீட்ரூட் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே உறவுகளே, நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.